சுமைகளால் தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். சில தம்பதியர்கள் இருப்பாங்க, மனைவி டாமினண்டாக இருப்பாங்க, கணவர் வந்து சப்மிசிவாக இருப்பார். அந்த கணவருக்கு ஆல்கஹால், பீடி, சிகரெட் எந்த கெட்ட பழக்கமும் இருக்காது. காலையில் வேலைக்கு போனார்னா நைட்டு வீ வீட்டுக்கு வருவார். குழந்தைகள், மனைவி, இதுதான் அவருக்கு உலகம். அது மட்டும் இல்லாமல் அவர் சம்பளம் வாங்கிட்டு வந்து அப்படியே மனைவிட்ட கொடுத்துருவார். தினமும் பஸ்ஸுக்கு கூட மனைவி கிட்ட தான் காசு வாங்கிட்டு போவார். ஒட்டுமொத்த குடும்ப வரவு செலவுகள் எல்லாத்தையும் அந்த மனைவி தான் கவனிச்சுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரியான தம்பதியர்கள் வந்து என்கிட்ட ஆலோசனைக்கு வரும்போது பெரும்பாலும் அந்த பெண்மணி இந்த உடம்பு வலி, நாட்பட்ட தலைவலி, நாட்பட்ட முதுகு வலி, இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்காக கணவர் அழைச்சிட்டு வருவார். அப்போ அந்த கணவரை வச்சுக்கிட்டே அந்த மனைவிமார்கள் சொல்லுவாங்க சொல்லுவாங்க இருபத்தஞ்சி வருஷமாக நான் தான் டாக்டர் இந்த குடும்பத்தை கட்டி காப்பாற்றிட்டு இருக்கேன். இந்த மனுஷனுக்கு ஒன்றும் தெரியாது, வீட்டில் என்ன நடக்குது எதுவுமே தெரியாது. காய்கறி வாங்குறதுலேருந்து பால் காசு கொடுக்குற வரைக்கும், குழந்தைங்களுக்கு காலேஜ் ஃபீஸ் கட்டுறது, அவரோட அம்மா அக்கா தங்கச்சிங்களுக்கு செலவு பண்ணுறது எதுவுமே அவருக்கு தெரியாது டாக்டர். இந்த மாதிரி ஒரு மனுஷனை வச்சுக்கிட்டு நான் இருபத்தஞ்சி வருஷமாக வாழ்ந்துட்டு இருக்கேன்னா என்னோட நிலைமையை நினச்சி பாருங்க டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிறைய பேரை பார்க்க முடியுது இல்லையா? இது அப்படியே அமைதியாக கேட்டுக்கிட்டு இடையில எந்த ஒரு வார்த்தையும் குறுக்கிடாமல் அந்த கணவர் பக்கத்தில் உட்கார்ந்துருப்பாரு. அவங்க சொல்கிறத கேட்டுட்டு அவங்களோட வலிக்குன்னு சொல்லி பெரும்பாலும் மனசோர்வு அவங்களுக்கு இருக்கும், மனப்பதட்டம் இருக்கும். அதனால உடல் வலி, தலைவலி, வயிறு வலி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஒரு ரெண்டு மாதம் மருந்துகள்லாம் எடுத்துகிட்டு வரும்போது அவங்களுக்கு அந்த வலியெல்லாம் இருக்காது, கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருப்பாங்க. அப்போ அவங்கக்கிட்ட கேஷுவலாக பேசுவேன். அப்போ கணவர் பக்கத்தில் உட்காந்துருப்பார்.
அவருக்கு உங்களுக்கு ரெண்டு குழந்தைங்கன்னு சொன்னீங்க. உண்மை என்னன்னா அவருக்கு மூணு குழந்தை. உங்களை அவர் குழந்தையாக தான் பார்க்குறாரு. அவர் மட்டும் சம்பளத்தை உங்ககிட்ட கொடுக்காம அவரே வச்சுக்கிட்டு ஒரு ரூபா ரெண்டு ரூபாய்க்கெல்லாம் உங்ககிட்ட கணக்கு கேட்டுக்கிட்டு இருந்தாருன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் இன்னைக்கு வந்திருக்கீங்களே வழி, அது வந்து கடந்த இருபத்தஞ்சி வருஷமாக உங்களுக்கு இருந்துகிட்டு இருந்திருக்கும். நிறைய பூசாரி, மந்திரவாதி, அம்மன் கோயில், ஆத்தா கோயில், புத்து கோயில்னு சொல்லி நிறைய காசு பணத்தை செலவு பண்ணி ஒட்டுமொத்த குடும்பமும் சூன்யமாக இருக்க வேண்டியது. உங்களோட மனசை அறிஞ்சு பரந்த மனப்பான்மையோட அவர் அப்படி நடந்துட்டு இருக்கிறதுனால தான் நீங்கள் வந்து இப்படி மகளிர் சுய உதவிக்குழு, குடும்பம் அப்படின்னு நிறைய பொறுப்புகளை வச்சுக்கிட்டு நீங்கள் நான் கஷ்டப்படுறேன் நான் கஷ்டப்படுறேன் இவருக்கு பொறுப்பு இல்லாத ஆம்பளை அப்படின்னு சொல்லிக்கிட்டே நீங்கள் புலம்பிக்கிட்டே இருக்கிறதில்ல. உங்கள் மனம் உங்களை அறியாமலேயே ஒரு சுகங்காணுது. அவருக்கு காய்கறி வாங்குறதோ பால்காரனை செட்டில் பண்ணுறதோ ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அதெல்லாம் அவர் எடுத்துக்கிட்டாருன்னா உங்களுக்கு என்ன ஆகுங்கிறது அவருக்கு தெரியும். என்னை விடலாம் அவர் பெரிய சைக்காட்ரிஸ்ட். நான் இந்த மாதிரிலாம் கூட என் குடும்பத்தில் நடந்துகிட்டு இருக்கேனாங்கிறது சந்தேகம்தான் அப்படின்னு சொல்லுவேன். முதல் தடவை அமைதியாக ஒரு வார்த்தை கூட குறுக்கிடாம உட்கார்ந்திருந்த அந்த ஹஸ்பண்ட் இதை நான் சொல்லிட்டு இருக்கும்போது நிமிர்ந்து நான் பேசுறத கவனிப்பார். ஏன் முத தடவை அவர் கவனிக்கல, இப்ப கவனிக்கிறார் அப்படின்னா, முத தடவை வந்து அவர் விருப்பமே இல்லாம தான் ஆலோசனைக்கு வந்திருப்பார். இந்த அம்மா வந்து இந்த மாதிரி ஒரு டாக்டர்கிட்ட போகணும், அந்த பக்கத்து வீட்டு பொம்பளை போயிட்டு அந்த அம்மாவுக்கு வலி சரியாயிடுச்சான், அதனால அந்த டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போங்கன்னு பாடாப்படுத்தும். ரிசப்ஷனுக்கு ஃபோன் பண்ணி கேட்டால் அவங்க வேற ஃபீஸ் அதிகமாக சொல்லியிருப்பானுங்க என்னோட ஹாஸ்பிட்டலில். இவ வந்து தேவையில்லாமல் இந்த மாதிரி டாக்டருங்கள்ட்ட அலைஞ்சி ஸ்கேன் எடுத்து மாத்திரை சாப்பிட்டு வேஸ்ட் பண்ணுற அப்படின்னு நிறையா அந்த மாதிரி அனுபவம் இருந்திருக்கும். அதனால தான் அவர் அமைதியாக முதல் தடவை இருந்திருப்பார். ஆனால் ரெண்டாவது தடவை வந்து நாம் பேசும்போது, நாம் எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கும்போது, ஆமாம்ல இந்த டாக்டருக்கு ஏதோ உண்மை தெரிஞ்ச மாதிரியே பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் நிமிர்ந்து பார்ப்பார்.
இந்த அம்மாக்கள், இந்த பெண்மணிகள் உணர்ந்து கொள்ள வேண்டியது என்னென்னா, நீங்கள் சுமைகளாக நினைத்து கொண்டிருக்கிற இந்த விஷயங்கள் தான் உங்களை அறியாமலேயே உங்களுக்கு ஒரு சுகத்தை கொடுக்கிறது. உங்கள் வாழ்க்கை ஓரளவாவது உயிரோட்டத்துடன் ஓடிக்கொண்டிருக்க காரணமாக இருக்கிறது.